மூக்குநாங்கையில் குத்துருவதற்காக கண்டித்து நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் செங்கோரன் அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சங்கர் அவர்களே, சிபிஐ எம்எல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ரெங்கசாமி அவர்களே, விடுதலை சிறுத்தையினுடைய மாவட்ட செயலாளர்கள் தோழர் இளமதி அவர்களே, தோழர் வெள்ளை நெஞ்சன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர், தொழிலாளி வர்க்கத்தினுடைய முன்னணி தலைவர் தோழர் ஸ்ரீதர் அவர்களே, மற்றும் இந்த இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைவர்களே, தோழர்களே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில வார்த்தைகளை சொல்லி நிறைவு செய்ய நினைக்கிறேன். தோழர்களே, இந்திய விடுதலை பெற்று கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டுகளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பதினாலுடைய நாட்டுடைய பிரதமரை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி அரசாங்கம் இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட இந்த இந்த முக்கால் நூற்றாண்டில் இந்திய தொழிலாளர் வர்க்கத்திற்கும் விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளருடைய ஆதரவுக்காக இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை மதிக்காத இந்த மோடி அரசாங்கத்தை ஒன்னே ஒன்று வரலாற்றை இந்த மோடி திரும்பி பார்க்க வேண்டும். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மிக அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய முசோலினியையும் ஹிட்லரையும் இன்றைக்கு இடதுசாரி இயக்கங்கள், தொழிலாளி வர்க்கங்கள் இன்றைக்கு சவக்குழி தோண்டி புதைக்கப்பட்ட போல் இந்திய நாட்டுடைய பிரதமருக்கும் அதே சூழலை இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகளும் அம்பேத்கர்களும் ஏற்படுத்துவோம். இன்றைக்கு தொழிலாளி வர்க்கத்தினுடைய நலனை பாதுகாப்பதற்காக எத்தனை உயிரை கொடுத்தாலும் இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வகையில் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் தொடர்ந்து களமாடுவர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.